Perambalur அருகே பூலாம்பாடியில் ஜல்லிக்கட்டு விழா பன்னாட்டு தொழிலதிபர் Dato S Prakadeesh kumar தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. தமிழகத்தில் வேறு எங்கும் இல்லாத வகையில் மிக நேர்த்தியாக ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி நடந்ததாக ஜல்லிக்கட்டு காளை உரிமையாளர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடியில் ஆண்டுதோறும் மிக பிரம்மாண்டமாக ஜல்லிக்கட்டு நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான ஜல்லிக்கட்டு இன்று நடைபெற்றது. இந்த ஜல்லிக்கட்டு விழாவை தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் மற்றும் பன்னாட்டு தொழிலதிபர் Dato S Prakadeesh kumar ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு விழாவிற்கு பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவ், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆதர்ஷ் பசேரா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை, நாமக்கல், சேலம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சுமார் 600க்கும் மேற்பட்ட காளைகள் ஜல்லிக்கட்டில் கலந்து கொண்டன. அனைத்து காளைகளும் டோக்கன் அடிப்படையில் பதிவு செய்து அனைத்து காளைகளும் பரிசோதனைக்கு பிறகு வாடிவாசல் வழியாக திறந்துவிடப்படுகிறது. இதில் 350க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் பதிவு செய்யப்பட்டு காளைகளை அடக்க களத்தில் இறங்கி போட்டியில் கலந்து கொண்டனர். இதில் பூலாம்பாடி, அருவாம்பூர், கடம்பூர், கள்ளப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராம மக்கள் ஆர்வமுடன் பார்த்து ரசித்தனர். ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து காளைகளுக்கும் வெற்றி பெற்ற காளையர்களுக்கும் சிறந்த பரிசுகள் வழங்கப்பட்டன. பரிசுகள் அனைத்தும் பன்னாட்டு தொழிலதிபர் Dato S Prakadeesh kumar அவர்களின் சார்பில் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஜல்லிக்கட்டு குழுவை சேர்ந்த மாணிக்கம், பெரியசாமி என்கிற மணி, சதீஷ், ராமதாஸ், ரமேஷ் உள்ளிட்ட ஜல்லிக்கட்டு குழு மற்றும் தொழிலதிபர் Dato S Prakadeesh kumar நற்பணி மன்றத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. டத்தோ பிரகதீஷ்குமார் வழங்கும் ஒரு சோபா. பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடி வீரத்தமிழ் சரிதா மாடுப்பா. அருமையான மாடுப்பா. ஒரு சோபா. ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாட்டுக்கார தள்ளி போயிருங்க, மாட்டுக்கார தள்ளி போயிருங்க, மோகன தள்ளி போயிருங்க, கொஞ்சம் தள்ளி போயிருங்க. ஆஹா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்ற பரிசு வைக்கிறேன். அருமையான மாடு. முடிஞ்சா பிடிச்சி ஓய பிடி, ஓய பிடிச்சு பாருப்பா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றுப்பா. மாட்டுக்கார பரிசு வைக்கிறேன். துரை தமிழ்ச்செல்வன் மாடு. மாட்டிற்கு டத்தோ பிரகதீஷ்குமார் வழங்கும் ஒரு சோபா. அருமையான மாடு. மாடு வெற்றி. அருமையான மாடு, சூப்பர் மாடு. காரிக்கால கருத்த கால புடிச்சா தெருக்கி விட்டுருச்சு ஆள. தம்பி அப்படியே வெளியே போயிருக்கப்பா. அண்ணே மாட்டுக்கார வெளியே போயிருக்கேன். மோகன் கூட்டு மாடு வேறீங்க. மாடு ஒரு சோபா. ஆஹா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா. பிரகதீஷ்குமார் வழங்க ஒரு சோபா. அருமையான மாடு, சூப்பர் மாடியா. அடேங்க அப்பா, மாடு வெற்றி பெறுதுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சு பாரு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. அழகு. டேய், இது என்னடா மாடு? ஏய், காலைல தீனி வைக்கலையா? வாழை மரம் சாப்பிடுறது. அருமையான மாடு, சூப்பர் மாடியா.
மாடு வெற்றி பெறுதுப்பா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுது. செங்கமலை ஹரிதாஸ் மாடுப்பா. பூலாம்பாடி செங்கமலை ஹரிதாஸ் மாடு. நல்லா புடி தம்பி. சூப்பர் மாடியா. ஆஹா, அருமையான மாடு. ஒரு கட்டில்பா. Dato S Prakadeesh kumar வழங்கும் ஒரு கட்டில். கூத்த பெருமாள் கோயில் மாடு, ஒரு சோபா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார தள்ளி போயிடுறேன்.